குருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முத்தி நிச்சயம் என்கின்ற நூலில் இரண்டாவது பாடல் அற்புதமாக பாடுறாங்க. சந்தான நற்குறவர் தக்கோர் பிற சமயம். இதை பாடுறது வந்து முத்தி நிச்சயம் பாடல். குருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முத்தி நிச்சயம் என்கின்ற நூலை நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். அந்த முத்தி நிச்சயம் என்கின்ற நூல் ஆன்மானந்தவாதி என்று சொல்லக்கூடிய மறைஞான பண்டாரம் என்கின்ற சிதம்பரத்தில் உள்ள அந்த சரித்திரம் உங்களுக்கு அடிக்கடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன் இல்லையா? மறைஞான பண்டாரம் என்று குகைமடம் என்று ஒரு மடம் சிதம்பரத்தில் இருந்துச்சு. அந்த குகைமடத்தில் அவர் உயிருக்கு இயல்பாகவே ஆனந்தம் உண்டு, அந்த ஆனந்தத்தை மறைத்திருக்கக்கூடியது பாசம். சிவபெருமானுடைய அனுகிரகத்தினாலே அந்த பாசம் விலகும், பாசம் விலகிய மாத்திரத்திலே உயிரானது தன்னுட்ட இருக்கக்கூடிய இயல்பான ஆனந்தத்தை அனுபவிக்கும் என்கின்ற கொள்கையை உடையது. அதனால ஆன்மாவிற்கு ஆனந்தம் சொல்றதுனாலே அதுக்கு பேர் என்னது? ஆன்ம ஆனந்தவாதம் என்பதாக பெயர் வைத்து இந்த கா இந்த அவர் ஆகமவாதி தான், அகச்சமயத்தை சேர்ந்தவர் தான் அவர். மும்மலத்தை எல்லாம் ஒத்துக்கொள்கிறார், ஆனால் உயிருக்கு மட்டும் இயல்பிலே ஆனந்தம் உண்டு என்பதை சொல்கிறார். ஆனால் சிவபெருமான் உயிருக்கு பாசத்தையும் நோக்கி ஆனந்தமாகிய தன்னையும் கொடுக்கிறார். என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான், இரண்டும் உண்ணி பாரா மறைத்ததுவே மலம் என்றான், மூன்றும் ஆராய்ந்தவர் முத்தராம் என்று குருஞான சம்பந்த பரமாச்சாரியா பாடியிருக்கிறாங்க. அதனால உயிருக்கு ஆனந்தத்தை சிவபெருமான் கொடுக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை மறுத்து, இயல்பாகவே உயிருக்கு ஆனந்தம் உண்டு என்று சொன்ன ஆன்மானந்தவாதியை மறுத்து, ஆன்மானந்தவாதம் முத்தி அல்ல, சைவ சித்தாந்த முத்தியே முத்தி என்று நிச்சயித்து காட்டிய நூல் தான் முத்தி நிச்சயம் என்பது. அந்த நூலுடைய பெயரை அந்த இரண்டாவது பாடலில் அறிமுகப்படுத்துகிறார் நம்முடைய குருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். சந்தாட குரவர் தக்கோர் பிறர் சமயம் நந்தாது தோற்றுவித்த நற்குறவரே முந்தவே எந்த முத்தி சித்தாந்தம் என்றார்கள் சைவத்தில் அந்த முத்தி நிச்சயிப்போம் நாம் என்று, எந்த முத்தி நிச்சயித்தார்கள் அந்த முத்தி நிச்சயிப்போம் நாம் என்று சொல்கிறார். யாரு? சந்தான குரவர்கள் என்று தொடங்குகிறார். சந்தான குரவர்களுக்கு யார் சார் மூலம்? சமயக்குறவர்கள். அதனால சந்தான குரவர்களுக்கு நமக்கு முதன்மையாக இருப்பவர் மெய்கண்ட தேவநாயனார். மெய்கண்ட தேவநாயனாருடைய சீடராக, மிகச்சிறந்த சீடராக விளங்குகிறவர் நமக்கு அருணந்தி பகவானார். அந்த பெருமானார் நமக்கு இரண்டு சாஸ்திரங்களை அருளி செய்திருக்கிறார்கள். அது இருபா இருபது சித்தியார் என்பதாக இரண்டு இருக்கிறது. அந்த இருபா இருபதுல பதிகங்களை எடுத்து மேற்கோள் காண்பது தொடக்கத்திலே பார்த்தோம். அதிலே நமக்கு நின்ற திருத்தாண்டகம், அப்புறம் பொது திருத்தாண்டகத்தில் காண்பாரியார் கண்ணுதலான் காட்டாக்காலே இந்த பாடல் அமைந்த பதிகம், அப்பன் நீ அம்மை நீங்கிற பதிகம், அப்புறம் வாழ்க அந்த அந்த பதிகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மூன்றுமே நமக்கு சமயாச்சாரியர் சந்தான ஆச்சாரியர்களுடைய மூத்தோர்களாக அவர்கள் வழி வந்தவர்கள் இவர்கள் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக நமக்கு பதிகங்களை சாஸ்திரத்தில் மேற்கோள் காண்பித்ததை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால இவர்களுடைய பரம்பரையை முன்னாடி யார் இருக்காங்க? முன்னோடிகளாக சமயாச்சாரியர் இருக்கிறாங்க. அதனால சமயாச்சாரர்களை சொல்லாம ஏன் சார் சந்தானாச்சாரியர் சொன்னாங்க அப்படின்னா, இவர்களுக்கு முன்னோடி யாரு? சமயாச்சாரியர் என்பதனால சந்தான நற்குறவர். சந்தானம்னா வாரிசுதாரராக வந்தவர்கள் அர்த்தம். திருவடி பேரினால உபதேச பரம்பரையாக வந்தவர்கள். தக்கோர் நற்குறவர் தக்கோர், அவர்கள் தான் தக்கவர்கள் என்றாலும் பொருள் தான். நற்குறவரும் தக்கோர்களும் என்றாலும் பொருள் சரிதான். தக்கவர்கள் அவர்களைப் போல இன்னும் பர பரமாச்சாரியர்கள் அர்த்தம். பிறர் சமயம் நந்தாது தோற்றுவித்த நற்குறவர். இந்த பரமாச்சாரியர்களுக்கு என்ன சார் கருணை? நம்முடைய சைவ பரமாச்சாரியர்களுக்கு சித்தாந்த சந்தான பரம்பரை ஆசிரியர்களுக்கு என்ன கருணைனா, அவர்களுக்கு நம்முடைய சைவ சமயம் பரவ வேண்டும் என்பதும் முதன்மை குறிக்கோள். அதே சமயத்துல மற்ற சமயத்தாரை போல சைவ சமயத்தை உத்தமாக அழித்து நிர்மூலமாக்கிவிட வேண்டும் என்று என்பது போன்ற கொள்கை இல்லாமல் மற்ற சமயத்தும் சுத்தமாக அழிஞ்சிடக்கூடாது, அவையும் இருக்க வேண்டும், ஆனால் சைவ சமயம் மேலோங்கி இருக்க வேண்டும் என்கின்ற கருணை உடையவர்கள் நம்முடைய சந்தானக்குறவர்கள் என்பதை இந்த முத்தி நட்சத்திரம் இரண்டாவது பாடல காட்டுகிறார். நந்தாது தோற்றுவித்த நற்குற, நந்தாதுன்னா அழிந்து போகாதுன்னு அர்த்தம். பிறர் சமயம் ரொம்ப அற்புதமான வரி மெத்தி நட்சத்திரம். இதுக்கு ரொம்ப அற்புதமா நம்மளுடைய வெள்ளியம்பல சுவாமிகள் அற்புதமாக இது விளக்கம் சொல்லுவாங்க. பிறர் சமயம் நந்தாது இல்லையா, நந்தாதுன்னா அழிந்து போகாமான்னு அர்த்தம். அப்ப அது இருக்கு, இருக்குன்னா மேல் நோக்கி இருக்க, ஆழ்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். நந்தாது தோற்றுவித்த நற்குறவர், அவங்களாம் என்னவா நல்ல குருமார்கள். ஏன் நாம வளரணுங்கிறத அடுத்தவன் அழியணும்னு நினைக்கல. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய சமயத்தாரன் என்ன சொல்கிறான், கிறிஸ்தவராக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் வேறு சமயத்தாராக இருந்தாலும் அவனோட சமயம் தலை தூக்கி இருக்க வேண்டும் நினைக்கிறான். ஆனா இந்து சமயம் அழிந்து போய்விட வேண்டும், சைவ சமயம் அழிந்து விட போய்விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மற்ற சமயமும் இருக்கணும், நம்ம சமயம் மேலோங்கி இருக்கணுங்கிற நல்ல ஒரு நோக்கம் யாருக்காவது இருக்கா? இல்ல. அது நம்முடைய சந்தான குரலுக்கு மட்டும்தான் இருக்கு என்பதை நம்முடைய உருஞான சந்த பரமாச்சாரிய சுவாமிகள் காட்டுகிறார்கள். நந்தாது தோற்றுவித்த நற்குறவர் முந்தவே முன்னாடி எதையெல்லாம் நர்முத் எந்த முத்தி சித்தாந்தம் என்றார்கள், எதை சித்தாந்த முத்தி என்று சொன்னார்களோ அந்த முத்தி நிச்சயிப்போம் நாம், அதுதான் முத்தி நிச்சயம் என்பதாக அந்த நூலுடைய இரண்டாவது பாட்டு சொல்கிறார். அதுதான் இந்த இடத்துல ஆழ்க தீயது என்று சொல்கிறார். தீயது என்ன பண்ணணும்? ஆழ்ந்து கீழே போய் செயல்படாமல் இருக்க வேண்டும். ஆனா அது என்ன ஆகக்கூடாது, முற்றிலுமே அழிந்து விடாது. ஏன்னா எதையும் அழிப்பது என்பது நம்ம கையிலையும் இல்லை, அது பரமாச்சாரம் நினைக்கவும் மாட்டார்கள். இவர்களுக்கு தெரியும் அந்தந்த உயிருக்கு உள்ள பக்குவத்துக்கு ஏற்பதான் அந்தந்த நெறி அருளி செய்யப்பட்டிருக்கிறது. அந்தந்த சொல்ல சொல்லப்பட்ட முத்திகளை அவரவர் அடைவார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் பழிசேர் முத்தி அப்படின்னு என்ன அர்த்தம்? நிறைவில் அது திரும்ப பிறவிக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். சா சித்தாந்த சுத்தாத்வித சித்தாந்த முத்தி தான் பரசம பரமுத்தியை கொடுக்கும். அதனால அதை உயர்வு என்று சொல்லுகின்றோம். அப்போ ஆழ்க தீயது என்று ஓதிற்று அயல் நெறி வீழ்க என்றது இல்லையா? அயல் நெறி வீழ்கணும், வீழ்ந்து கீழே போயிடணும் என்ற அர்த்தம். அதான் சேக்கிழார் சாமி காட்டுகிறார்கள். அயல் நெறினா சிவபெருமானை கும்பிடாத, சிவபெருமானை தலைவன் என்று ஏற்காத வேற எந்த நெறி என்னதுதான் அயல் நெறி. சில்லாண்டிற் சதையும் சிலதேவர் சிறுநெறி சேராமல் பல்லாண்டு என்னும் படர்கடந்த பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமேனு பல்லாண்டு. அதனால அயல் நெறி வீழ்க என்றது வேறு எல்லாம் அரன் பெயர் சூழ்க என்றது. எல்லாம் என்னவா என்னமா பெருமானுடைய பெயரே நிலைக்க வேண்டும். இதுதான் ஞானசம்பந்தரே பாடுறார். நாளம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயிலில் உறையும் என் ஆதி என்ன. நம்முடைய தருமையாதீனத்தினுடைய லெட்டர் பேடில் பார்த்தீங்கன்னா மேலே அதுதான் முதல்ல எழுதியிருப்பாங்க. ஓ குருபாதம் ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தன் ஆலவாயினில் உறையும் என் ஆதியே. தனியான லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த லெட்டர் பேடில் இதான் ஃபர்ஸ்ட்டில் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி தருமையாதீனத்துடைய முகப்புல என்ன எழுதியிருப்பாங்க? சைவமும் தமிழும் தழைத்து இனிது ஓங்குக. பார்த்துருக்கீங்களா மடத்துக்கு போனவங்களா? நீங்கள் பார்க்கலையா?
ஒரு லெட்டர் நீங்களாம் லெட்டர் காமிச்சிருக்கீங்க.
ஃப்ரண்ட்டு நீங்கள் மெயின் மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே ஆர்ச் கிடையாது. மெயின் என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போது செருப்பை கழட்டி விட்டு உள்ளே போகிறோம் இல்லையா, பைக்கில் நிறுத்திட்டு போகிறோமே. அந்த திருநெறிய தெய்வ தமிழ் மாநாடு நடந்ததில் எல்லாரும் பெரிய ஆடிட்டோரியம், அந்த ஆடிட்டோரியம் வெளியில் வரக்கூடிய வாசல் இந்த பக்கத்தில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த saivasamayam த சைவமும் தமிழும் தனித்து தழைத்து இனிது ஓங்குகன்னு எழுதியிருக்கோம். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பதிகத்தை எழுதியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பொருள் பொதிந்த ஒரு நடைமுறைகளை நம்ம தருமையாதீனம் கை கொண்டிருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. அந்த தேவ அந்த சைவமும் தமிழும் தழைத்து இனிது ஓங்குக என்கின்ற வரிகளுக்கு மேலே தேவாரத்தில் எத்தனையோ தேவாரம் இருக்குது, உயர்ந்த தேவாரங்கள்லாம் இருக்குது, எத்தனையோ பாடல்கள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுவிட்டு என்னத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க? மானின் நேர்விழி மாதாராய் வழுதிக்கு மாபெருந்தேவிகேள் என்கின்ற அந்த பதியத்துடைய முதல் பாடலை தான் மேலே நம்ம மடத்துடைய என்ட்ரன்ஸில் மேலே எழுதியிருப்பாங்க. ஏன்னா அந்த பதியத்துடைய அர்த்தம், பாடல் என்ன அர்த்தம்னா, ஞானசம்பந்த பெருமானார் சமணர்களோட வாது செய்ய அரசருடைய அரசவைக்கு செல்லும் பொழுது, அரண்மனைக்கு சென்ற பொழுது அவர் முதல்ல தமனிய பீடத்தில் அமர்ந்திருக்கார், மேலே தவிசில் அமர்ந்திருக்கிறார். ராஜா பார்த்து வணங்கி விட்டு தேவரிற்கு கழுவு பதியாதுன்னு கேட்டார். கழுமலம் நாம் பரவும் ஊரேன்னு பனிரெண்டு பாடல்களை எடுத்து சக்கரமாற்று பாடினார். உடனே அரச அது சமணர்கள் எல்லாம் ராஜா ஏதோ அவன் பக்கம் சார்ந்துட்டான், அந்த சீர்காழியிலேருந்து அந்த மறைச்சிறுவர் பக்கம் சார்ந்து விட்டார், அதனால் அவருக்கு நம்ம அவனை ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர் இடத்து சென்று தன்னுடைய மந்திரங்களை சொல்லி உரத்த சப்தம் எழுப்புகிறார்கள். உடனே சமணர்கள்லாம் ரொம்ப கொடும்பாவிகள், மாபாவிகள், இவர்களாலே இந்த ஞானசம்பந்த பிள்ளையாருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு அம்மா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. மங்கையர்க்கரசி அம்மையார் அவங்க அழுகிறத பார்த்தோன்னே ஒரு பதியம் பாட ஆரம்பிக்கிறார். மானின் நேர் விழி மாதராய் வழுதிக்கு மாபெரும் தேவி கேள். மானின் நேர்விழி மாதராயினர், மான் போன்று மருண்டு நோக்கக்கூடிய பெண்ணே என்ன அர்த்தம், அப்படி அழைக்கிறார் ராணியை பார்த்து. மானின் நேர் விழி மாதராய் அழைத்தார். வழுதிக்கு மாபெரும் தேவிகேள், பாண்டியராஜாவுக்கு மனைவியே, பட்டத்தரசியே என்று அழைக்கிறார். பானல் வாயொரு பாலன், நான் பால் நல்னு பிரிக்கணும் அந்த வார்த்தையை, பானல்னு அதுல இருக்கும். பால் நல்வாய்னா பால் வழியக்கூடிய ஒரு பாலகன்னு என்ன நினைச்சிடாத, இந்த சமண பசங்கெல்லாம் என்னை சுத்தி இருக்கிறாங்கன்னு ஒன்றும் என்ன நான் சின்ன பிள்ளையா இருக்கேன்னு இன்னும் நினைக்காதேங்கிறார் சாமி. பானல் வாயொரு பாலன் ஈங்கிவன் என்று நீ பரிவெய்திடேல், நீ பரிவெய்தாத, என் மீது பரிவெய்தாதே, நான் ஏதோ சின்ன பிள்ளை போடு நினைத்து நீ நான் ஏதோ துன்பம் செஞ்சிருவான் எனக்கு நினைக்காதே. ஆனை மாமலை ஆதியாய், ஆனைமலை சமண மதுரையை சுற்றி எட்டு மலைகள் இருக்கு சமணர்கள் வாழக்கூடிய மலை. அதில் தலைமை வாய்ந்த மலை ஆனைமலைன்னு பேர். அதுதான் ஒத்தக்கடைன்னு பொறுக்குது. மதுரைக்குள்ள நீங்கள் திருச்சிராப்பள்ளியிலேருந்து மதுரை நோக்கி போகும் பொழுது பெரிய மலை ஒன்று இருக்கும் ஒத்தக்கடையில். அந்த ஒத்தக்கடைக்கு பேர், ஒத்தக்கடையில் இருக்கிற மலைக்கு பேர் ஆனைமலைன்னு பேர். நீங்கள் மாட்டுத்தாவணியிலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்க, மாட்டுத்தாவணிலேருந்து திருச்சிராப்பள்ளி ரோட்டில் வந்தீங்கன்னா அந்த யானை, அந்த மலையை பார்த்தீங்கன்னா யானை ஒன்று எதிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது போல தெரியும். அந்த மாதிரி கொள் இது விடுறதுனால அது சமணர்கள் எது யானையை தான் சாமி யானை எழுதிய படலத்தின் மூலமாக அந்த மலையாக மாற்றி படுக்க வச்சிருக்கார் அப்படின்னு திருவிளையாடல் புராணம் சொல்கிறது. அந்த மலை முதலாக எட்டு மலைகளில் வாழக்கூடிய சமணர்கள் ஆனை மாமலை ஆதியாய் பல அல்லல் சேர் இடங்களின் ஈனர்கட்கெளியனலேன், அந்த ஈனர்களுக்கு நான் எளியனலேன் அப்படின்னார். ஆலவாயரன் நிற்கவே, ஆலவாய் பெருமான் என்னுள் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நான் அவர்களுக்கு அப்படி எளிமையானவன் இருக்கேன், எளியவனா எளியவனான இருப்பேன் என்று சாமி கேட்ட அந்த பாடலை நம்முடைய தருமையாதீன திருமுகப்புல எழுதி வச்சிருக்கிறாங்க. ஏன் உள்ள சொக்கநாதர் இருக்கார் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஞானசம்பந்தருக்குள்ளேயும் சொக்கநாதர் இருக்காரு அவர் பாடியிருக்காரு. ஆதீனத்துக்குள்ள என்ன இருக்கு? சொக்கநாத சாமி இருக்கார் உள்ள. அந்த பொருள்படும்படியாக அந்த தேவ எத்தனை தேவாரம் இருக்கு
பெரிய சித்தாந்தம்.
இல்லையா? நமக்கு எவ்வளவு நுட்பமான விஷயங்களை நம்ம மடத்துல பதிவு பண்ணி வைத்திருக்கிறாரு பாருங்க. நமக்கு அதான் அனுபவிக்கணும் போனா நம்ம. அதுதான் குருமட தரிசனம்னே வச்சிருக்காரு திருமல தேவநாயனார். திருமடத்தை தரிசனம் பண்ணாலே நமக்கு முக்தியை கொடுத்துரும், அந்த தரிசன பேரே கொடுத்துரும் நமக்கு. அதனால அந்த என்ட்ரன்ஸ்லேயே அந்த பாட்டை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஏன் உள்ள சொக்கநாதர் இருக்காருன்னு அர்த்தம். உள்ள சொக்கநாதர் இருக்கும்போது நான் யாருக்கும் எளியவன் அல்ல அப்படின்னு உள்ள போகும்போதே எச்சரித்து தான் அனுப்புறாங்க இல்லையா?
உன்னுடைய ஆணவ மல சேட்டைகள்லாம் அடக்கி வச்சிருந்தா உள்ள போக வேண்டும் என்பதை திருமணத்தில் முகப்பில் எழுதி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால அப்பேற்பட்ட
இந்த வேர்டு எட்டர்னல் வேர்டு, எட்டர்னல் வேர்டு. சைவம் தமிழ் அழைத்து எட்டர்னல் எல்லா
ஆமா சைவமும் தமிழும் தழைத்து இனிது ஓங்குக. அதனால தான் கமலை ஞானப்பிரகாசன் பயின்மடத்தில் கவலி உரைக்கும் பதிபசு பாசத்தின் உண்மைகளே ஒரு வாக்கியத்துல கூட எப்பேற்பட்ட அர்த்தம் புரிந்ததாக செய்திருக்கிறார்கள் பாருங்க. குமரகுருபர தேவர்கிட்ட குமரகுருபர தேவர் நாயன் சுவாமி நமக்கு பண்டாரமணி கோவையில் தன்னுடைய குருநாதரை பார்த்து கேள்வி கேட்கிறார். சுவாமி எனக்கு நீங்கள் முக்தி கொடுக்கணும். குருநாதரை பார்த்து எனக்கு நீங்கள் முக்தி கொடுக்கணும் கேட்கிறார். முக்தி ஒருவேளை எனக்கு இல்லைன்னா நான் திரும்பி பிறவிக்கு வந்துடுறேன்னா நான் உன்மேலு செய்த பக்திக்காக நீ எனக்கு இந்திரனா பிறக்க வைப்ப, ஏன்னா நீ திருமாலா பிறக்க வைக்கிற வல்லமை உனக்கு இருக்கு, நான் பிரம்மாவா பிறக்கக்கூடிய வல்லமை கூட உனக்கு இருக்கு, ஆனா அந்த பிறவில எனக்கு தயவு செஞ்சு கொடுத்துறாத. இந்த தருமபுர ஆதீனத்தில் உள்ள திருமடத்துல அடியார்கள் மாகேஸ்வர பூஜை செய்துவிட்டு சாப்பிட்டுட்டு தூக்கி போடுறாங்களே இலை, அந்த இலையை சாப்பிடக்கூடிய ஒரு சுணங்கனாக என்னை பிறக்க வை, அதுவே எனக்கு போதுமானது என்று குமரகுருபரர் கேட்கிறார் பண்டாரமுனி கோவையில். திருமாலா பிறக்க வேணாம், இந்திரனா பிறக்க வேணாம், அந்த அந்த திருமணத்துல அடியார்கள் சாப்பிட்டு தூக்கி போடுற இலையில எச்சில் இலையை சாப்பிடக்கூடிய ஒரு நாயா எனக்கு பிறக்கக்கூடிய பெரும் பேரை எனக்கு கொடுப்பாயாக என்று சொல்லி தன்னை குருநாதர் இடத்தை விண்ணப்பித்துக் கொள்கிறார் குமரகுருபர தேவர்னு நான் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட திருமடம் அந்த
மிஷன் ஸ்டேட்மெண்ட் மாடர்ன் மேனேஜ்மெண்ட்ல சைவம் தமிழ் மிஷன் ஸ்டேட்மெண்ட் தான் மிஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வேற மிஷன்.
மிஷன் மிஷன் சரி. அதனால அப்போ ஆழ்க தீயது எல்லாம் அரண்பெயர் சூழ்க, அதுக்காக வந்தோம் இல்லையா? ஞாலம் நின் பெயர், ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயினில் உறையும் என் ஆதிய பெருமானுடைய பெயரே எங்கும் நிலவ வேண்டும் என்று சுவாமியை விண்ணப்பித்துக் கொள்கிறார். அதான் அரண் நாமமே சூழ்க என்றது. தொல்லுயிர் யாவையும் தொல்லுயிர் யாவையும் வாழி அஞ்செழுத்து ஓதி வளர்கவே என்று சொல்கிறார். இதுதான் நம்மளுடைய ஆஸ்தான வாக்கியா வகுப்புல ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் எழுதி ஒட்டிருக்கீங்களா? நீங்களாம் ஒட்டியிருப்பீங்க, ஒன்று காணும்
அங்க ப- திருவாரூர் மடத்துல படுத்துட்டு இப்படி பாக்குறேன், நம்மளுக்கு ஒட்டி இருக்கு.
ஒட்டியிருக்கா?
எல்லா இடத்துலயும் ஒட்டி இருக்கு.
வாழி அஞ்செழுத்து ஓதி வளர்கவே. எதற்காக அரண்நாமம் சூழ வேண்டும்? உலகத்து உயிர்களெல்லாம் வாழ வேண்டும். அந்த வாழ்வை தருவது திருவைந்தெழுத்து. அந்த திருவைந்தெழுத்தை ஓதுவதனால வளர்ச்சி கிடைக்கும். அதனால வாழி அஞ்செழுத்து ஓதி வளர்கவே, எல்லா இடத்திலும் திருவைந்தெழுத்தை ஒழித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனால அரண்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்று சொல்லுகிறார். அந்த வையகமும் துயர் தீர்கவே என்பதற்கான விளக்கத்தை இன்னொரு பாடல சொல்றார். ஒரு வரிக்கு எத்தனை ஒரு பாட்டுக்கு எத்தனை பாட்டு வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு பாடல். ஒரு பாடலுக்கு நான்கு பாடல்ல உரை சொல்கிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள். சொன்ன வையகமும் துயர் தீர்கவே என்னும் நீர்மை இகபரத்தில் துயர் மன்னி வாழ் உலகத்தவர் மாற்றிட முன்னரு ஞான சம்பந்தரு மொழிந்தனர். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இகத்திலும் பரத்திலும் துயர் மன்னிவாழ் உலகத்தவர் மாற்றிடனர். இகத்திலையும் பரத்திலையும் துயரத்தை மாற்றி உலகத்திலெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக வையகம் துயர் தீர வேண்டும் என்றார். இக துக்கம் பரதுக்கம். இக துக்கம் என்பது இந்த உலகத்தில் நாம் அறியக்கூடிய துன்பம். பரதுக்கம் என்பது சொர்க்க நரகாதி துக்கங்கள். இது இரண்டுமே தீர்ந்து போய் முக்திக்கு போக வேண்டும் என்பது நம்முடைய கொள்கை. அதனாலதான் இரண்டுத்துக்குமே நமக்கு உதவி செய்கிறது எது? இகத்துக்கும் பரத்துக்கும் திருவருள். வேற வேற ஐந்தெழுத்து. வேற இகத்துக்கும் பரத்துக்கும் சேர்ந்து நமக்கு உதவி செய்கிறது எது? பெருமானோட திருவடி அடைவிக்கிறது எது? அடியார் துண்டாவா? இகத்துக்கும் பரத்துக்கும் இகத்துக்கும் பரத்துக்கும் நம்முடைய திருவடியிலேயே சாமியோட திருவடி அனுகிரகத்தையும் நமக்கு கொடுப்பது திருவேடம், திருவேட வழிபாடு இல்லையா? அடியார் வழிபாடு. எங்க என்ற வரலையே, ஆஹ் இப்போ சொல்லுங்க.
இகத்தும் பரத்தும் இனியாரை காணேன்.
அத
இகத்தும் பரத்தும் இனியாரை காணேன்.
திருத்தொண்ட நாயனார்கிட்ட பக்கத்தில் உட்காந்து பைரவர் போய்
ஆ இகத்தும் பரத்தும் இனியாரை
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, திருவேடம்னு வரணும். திருவேடத்தை வழிபாடு செய்ய வேண்டும்.
இனியாரை
அடியார் என்பதுதான் அங்கே முக்கியம். அடியாரை கும்பிடணும், அடியார் வழிபாடு முக்கியம் இல்லையா? திருவேடங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இருந்தாலும் அந்த வார்த்தையை எதிர்பார்த்தேன் உங்கள்கிட்ட. முக்கியமாக இகத்தும் பரத்தும் இனியாரை காணேங்கிற அந்த வார்த்தையை எதிர்பார்த்தேன் இல்லையா? எங்கள்கிட்ட நீங்கள் அதை எதிர்பார்க்குறீங்க கேட்குறீங்களா? இகத்தும் பரத்தும் இனியாரை காணேன் சகத்தில் நீரடிவாரை கண்டு நானும் விடுவேன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார் சிறுத்தொண்ட நாயனார். நான் உட்காந்து சாப்பிடணும்னா உங்க வீட்டில் தனியாக உட்காந்து சாப்பிட மாட்டேன், திருவேடந்தரித்த அடியார்கள் யாராவது இருந்தால் போய் அழைச்சிட்டு வா அப்படின்னு நினச்சி விட்டார் சாமி பைரவர். உடனே அவர் ஓடி சென்று வெளில போய் சாமி தேடுறாங்க சிறுத்தொண்ட நாயனார். அவருக்கு யாரையும் காணும், அடியார்லாம் யாரும் இல்லை. அப்போ ஓடி வந்து அடியாரை காணும், அடியார் இல்லை அப்படின்னு சொல்லலை. என்ன சொல்லுகிறார்?
இகத்தும் பரத்தும் பரத்தும்
இகத்தும் பரத்தும் இனியாரை காணேன் சகத்தில் நீர் இடுவாரை கண்டு நானும் விடுவேன். இப்போ நானும் திருநீர் பூசுவதனால் என்னையும் அடியாருன்னு ஒத்துக்கலாம் அப்படின்னு சாமிகிட்ட சொல்றாரு இவர். நீரோ பெரிய சிறுத்தொண்டர் அண்ணா அவர் கேட்கறாரு இங்க வந்தார், நீரோ நீ தான் பெரிய சிறுத்தொண்டர் இல்லையா? பூதி அணி சாதனத்தவர் முன்பு போதில் போதாமை உடையவன் ஆயினும் அந்த பேரால தான் என்னெல்லாம் அழைக்கிறாங்கன்னு இவர் அறிமுகப்படுத்துகிறார். எல்லாரும் அப்படிதான் என்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு தான். அவனும் அப்படி கிடையாது, எல்லாரும் என்ன அப்படித்தான் அழைக்கிறாங்கன்னு அதில் சொல்லிக்கிறார் இவர். அப்பேற்பட்ட அடக்கம் அவர்கிட்ட இல்லையா? அதனால அப்போ இகபரத்தில் துயர்மண்ணி வாழ் உலகத்தவர் மாற்றிட முன்னர் ஞானசம்பந்தர் மொழிந்தனர். அதனால வையகமும் துயர் தீர்கவே என்று சாமி அன்றைக்கு ஆசீர்வதிச்சுட்டு போனார் பாருங்க, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. அது இன்னைய வரைக்கும் நம்ம கிட்ட செயல்பட்டு இருக்கான் அந்த ஆசீர்வாத வாக்கு.
ஏன் இன்னைக்கு நம்ம ஏகபர துக்கம் இல்லாமல் வாழ்கின்றோம்னா, சார் அப்ப எங்களால் ஏகபர துக்கம் இல்லாமலாம் ஒன்றும் இல்லையேன்னு நினைக்காதீங்க. நம்மளை விட அதிகமாக இருக்க எவ்வளோ பேர் இருக்கான் உலகத்தில். அது எண்ணி பார்த்தா தான் நாம எவ்வளோ சொகுசாக இருக்கோம்னு தெரியும் நமக்கு இப்போ, இல்லையா? உலகத்தை வாழ்க்கத்தில் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலாம் நம்ம சாமி வச்சிருக்காரு அப்படி ஒன்றும் இல்லையே. அடுத்தது ஆஸ்பத்திரிக்கு போயே ஆகணுங்கிற கண்டிஷன் நம்மளாம் வச்சிருக்காரு, இப்போ நல்லா வச்சிருக்காரு, ஆரோக்கியமாக ஓரளவுக்கு உயிர் வாழ வச்சிருக்காரு இல்லையா? அது மாதிரிலாம் இல்லாமல் இகபர துக்கத்தை நம்மளை நாடாமல் இந்த வகுப்பு கேட்க வர வச்சிருக்காரு. இதுவே பெரிய கொடை இல்லையா நமக்கு? எத்தனை பேருக்கு இது என்ன ஒன்று சாமி கொடுத்துடுறாரு, நம்மளை இங்கே கேட்க வச்சிருக்காரு, நம்ம மீது அவர் செய்த கருணை தான். அதனால அது காரணம் என்னவா, ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சாமி அன்னைக்கு வையகம் துயர் தீர்க அப்படின்னு ஞானசம்பந்தர் சொன்ன வார்த்தை இன்னை வரைக்கும் பலித்து கொண்டிருக்கிறது, நம்பால் பலித்து கொண்டிருக்கிறதுன்னு சேக்கிழார் சாமி அபிப்பிராயப்படுறாங்க அதை, இல்லையா? அதனால வையகமும் துயர் தீர்கவே என்னும் நீர்மை இகபரத்தில் துயர்மன்னி வாழ் உலகத்தவர் மாற்றிட முன்னர் ஞானசம்பந்தர் மொழிந்தனர். முன்னர் சொன்னார்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு நாம சந்தோஷமா இருக்கிறது யார் காரணம்ப்பா? எவ்வளவு நுட்பமான விஷயத்தை பாருங்க சேக்கிழார் சாமி. இது ஏற்கனவே நாங்க சிந்திச்சப்ப கூட இதை சிந்திச்சோமான்னு தெரியலப்போ, இல்லையா? இன்னைக்கு நாம சந்தோஷமா இருக்க காரணம் யாரா? அன்னைக்கு ஞானசம்பந்தர் வையகம் துயர் தீர்கன்னு சொன்னது தானா, இல்லையா? அதனால நாம துயர் தீர்ந்திருக்கிறோம் என்று காட்டுகிறார். இப்ப அடுத்த பாட்டுக்கு போலாமா? ஒரு பாட்டுக்கு முதல் பாட்டு வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக என்கிற பாட்டுக்கு நம்ம விளக்கம் பார்த்துருக்கிறோம். அடுத்த பாட்டு அரிய காட்சியர் என்கின்ற பாட்டு. அரிய காட்சியராய் தமது அங்கை சேர் எரியரே எருகந்து எருவரு கண்டமோ கரியர் காடுரை வாழ்க்கையர் ஆயினோ பெரியர் அரறிவார் அவர் பெற்றியே என்பது பாட்டு. இந்த நான்கு வரிகளுக்கும் சுவாமி நான்கு பாடலை விளக்கம் சொல்கிறார். முதல்ல அரிய காட்சியர் என்பது.